ஒரு ரூபாய் கூடுதல் விலை விற்றாலும்
ஒரு ரூபாய் கூடுதல் விற்றாலும்
பணி நீக்க தண்டனை தர வேண்டிய நிர்வாகமே.
பணி நீக்க தண்டனை தர வேண்டிய நிர்வாகமே.
கூடுதல் விலை பத்து ரூபாய் விற்றால்தான் பணி நீக்கம்
கூடுதல் விலை பத்து ரூபாய் தான் பணி நீக்கம்
என்ற கோரிக்கையை நிறைவேற்றியது.
என்ற கோரிக்கையை
கோரிக்கையை வைத்தோமா?
கோரிக்கையை வைத்தோமா?
கோரிக்கையை வைத்தோமா?
கோரிக்கையை வைத்தோமா?
தொழிற்சங்கம் ஏதேனும் கோரிக்கையை வைத்ததா?
தொழிற்சங்கம் ஏதேனும் கோரிக்கையை வைத்ததா?
தெரியுதா? தெரியுதா?
புரியுதா? தெரியுதா?
கூட்டுமங்கள் தெரியுதா?
சூட்சமங்கள் தெரியுதா?
புரியுதா? புரியுதா?
புரியுதா? புரியுதா?
யார் இங்கே குற்றவாளி என்று புரியுதா?
யார் இங்கே குற்றவாளி என்று புரியுதா?
புரியுதா? புரியுதா?
புரியுதா? புரியுதா?
கோடிக்கணக்கில் விற்பனை தொகை வசூல் செய்திட வழி இல்லை.
கோடி கணக்கில் விற்பனை தொகை வசூல் செய்திட வழி இல்லை.
வசூல் செய்திட வழி இல்லை.
வசூல் செய்திட வழி இல்லை.
வழிப்பறி தாக்குதல்கள், கொலை வெறி தாக்குதல்கள், விற்பனை தொகையை அவர்கள் அபகரித்திட கொலை வெறி தாக்குதல்கள், கையில் வெட்டு, காலில் வெட்டு,
வழிப்பறி தாக்குதல்கள், கொலை வெறி தாக்குதல்கள், கொலை வெறி தாக்குதல்கள், கையில் வெட்டு, காலில் வெட்டு, காலில் வெட்டு, தலையில் வெட்டு, துப்பாக்கி சூடும் நடக்குது.
காலில் வெட்டு, தலையில் வெட்டு, துப்பாக்கி சூடும் நடக்குது. பெரு வெள்ளம் சூறாவளி, பெரு வெள்ளம் சூறாவளி, பெரும் தொற்று காலங்களிலும் மதுபானம் விற்றோமே, மதுபானம் விற்றோமே.
பெரு வெள்ளம் சூறாவளி, பெரு வெள்ளம் சூறாவளி, பெருந்தொற்று காலங்களிலும் மதுபானம் விற்றோமே, மதுபானம் விற்றோமே.
இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடருதே எங்கள் எங்களுடைய அவல நிலை.
இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடருதே எங்கள் அவல நிலை.
மானக்கேடு, வெட்க கேடு, மானக்கேடு, வெட்க கேடு, பணியாளரை பாதுகாத்திட பாதுகாப்பு காவலர் இல்லையே.
மானக்கேடு, வெட்க கேடு, மானக்கேடு, வெட்க கேடு. பணியாளரை பாதுகாத்திட பாதுகாப்பு காவலர் இல்லையே.
வெட்க கேடு, மானக்கேடு, வெட்க கேடு, மானக்கேடு, வருவாய் கூட்டும் பணியாளரா?
வெட்க கேடு, மானக்கேடு, வெட்க கேடு, மானக்கேடு.
பாதிக்கப்பட்டால் குற்றவாளியா?
பாதிக்கப்பட்ட குற்றவாளியா?
பாதிக்கப்பட்டால் குற்றவாளியா?
பாதிக்கப்பட்ட குற்றவாளியா?
வேண்டும், வேண்டும், வேண்டுமே, பணி நிரந்தரம் வேண்டுமே, பணி நிரவல் வேண்டுமே, வேண்டும், வேண்டும், வேண்டுமே, பணி நிரந்தரம் வேண்டுமே, பணி நிரவல் வேண்டுமே, அதிக பணிக்கு குறைவான பணியாளர்கள், குறைந்த பணிக்கு அதிக அதிக பணியாளர்கள், அதிசயம் மீது, அதிசயம் மீது, உலக அதிசயம் இதுதானே, உலக சக்தி கட்டுப்பட்டு ஐந்து ஆண்டுக்கு மேலாக ஒரே கடையில் பணியாற்றும், ஒரே கடையில் பணியாற்ற ஒத்துழைப்பு வழங்கும் நிர்வாகமே, ஒத்துழைப்பு வழங்கும் நிர்வாகமே, தவறு செய்ய ஊக்குவிக்கும், தவறு செய்ய ஊக்குவிக்கும் டாஸ்மாக் அதிகாரிகளே, நியாயம் தானா நீதி தானா?
வேண்டும், வேண்டும், வேண்டுமே. பணி நிரந்தரம் வேண்டுமே. பணி நிரவல் வேண்டுமே. வேண்டும், வேண்டும், வேண்டுமே. பணி நிரந்தரம் வேண்டுமே. பணி நிரவல் வேண்டுமே. அதிசயம் மீது, அதிசயம் மீது, உலக அதிசயம் இதுதானே. ஐந்து ஆண்டுக்கு மேலாக ஒரே கடையில் பணியாற்ற டாஸ்மாக் அதிகாரிகளே, நியாயம் தானா நீதி தானா?
நியாயம் தானா நீதி தானா?
நியாயம் தானா நீதி தானா?
வேண்டும் வேண்டும் வேண்டுமே, பணி நிரந்தரம் வேண்டுமே, வேண்டும் வேண்டும் வேண்டுமே, அரசு பணியாளர்களுக்கு இணையான ஊதியம் வேண்டுமே, வேண்டும் வேண்டும் வேண்டுமே, பணி பாதுகாப்பு வேண்டுமே, வேண்டும் வேண்டும் வேண்டுமே, ஓய்வூதியம் வேண்டுமே, நாங்கள் கேட்கும் எல்லா கோரிக்கையும், நாங்கள் கேட்கும் எல்லா கோரிக்கையும் தராமல் போய் விட்டால் விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
வேண்டும் வேண்டும் வேண்டுமே, வேண்டுமே, வேண்டும் வேண்டும் வேண்டுமே, அரசு பணியாளருக்கு ஊதியம் வேண்டுமே, வேண்டும் வேண்டும் வேண்டுமே, பணி பாதுகாப்பு வேண்டுமே, வேண்டும் வேண்டும் வேண்டுமே, ஓய்வூதியம் வேண்டுமே. நாங்கள் கேட்கும் எல்லா கோரிக்கையும், நாங்கள் கேட்கும் எல்லா கோரிக்கையும் போய்விட்டால் விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
கோரிக்கை நிறைவேறாமல் விடமாட்டோம், கோரிக்கை நிறைவேறாமல் விடமாட்டோம்.
கோரிக்கை நிறைவேறாமல் விடமாட்டோம், கோரிக்கை நிறைவேறாமல் விடமாட்டோம்.
தரமாட்டோம், தரமாட்டோம், சுய உரிமையை தரமாட்டோம், சுய உரிமையை தரமாட்டோம்.
தரமாட்டோம், தரமாட்டோம். சுய உரிமையை தரமாட்டோம், சுய உரிமையை தரமாட்டோம்.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
சுய உரிமை போராட்டத்தை வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
சுய உரிமை போராட்டத்தை வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
அடக்குமுறை தூள் தூளாகும், ஆவணங்கள் தூள் தூளாகும்.
அடக்குமுறை தூள் தூள், ஆவணங்கள் தூள் தூள்.
நசுக்காதே, நசுக்காதே, உரிமைக்காக போராடுபவர்களின் குரல் வளையை நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே. உரிமைக்காக போராடுபவர்களை குரல் வளையை நசுக்காதே.
தமிழக அரசே டாஸ்மாக் நிர்வாகமே, தமிழக அரசே டாஸ்மாக் நிர்வாகமே, வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
பணி பாதுகாப்பு வழங்கிடு, பணி பாதுகாப்பு வழங்கிடு. அரசு ஊழியர்களுக்கு ஊதியத்தை வழங்கிடு. சுழற்சி முறை ஏபிசி வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
இடமாற்றம் வழங்கிடு, பணி நிரவல் வழங்கிடு.
மாற்றம் வழங்கிடு. வழங்கிடு.
கேரளாவை போல் ஊதியம் வழங்கிடு, கேரளாவை போல் ஊதியம் வழங்கிடு.
கேரளாவை போல ஊதியம் வழங்கிடு. கேரளாவை போல ஊதியம் வழங்கிடு.
தொழில்நுட்ப கோளாறுகளை, தொழில்நுட்ப கோளாறுகளை நிவர்த்தி செய், நிவர்த்தி செய்.
தொழில்நுட்ப கோளாறுகளை, தொழில்நுட்ப கோளாறுகளை நிவர்த்தி செய், நிவர்த்தி செய்.
புரோக்கர் மீது நடவடிக்கை எடு. டாஸ்மாக் புரோக்கர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தொழிற்சங்க போர்வையிலே, தொழிற்சங்க போர்வையிலே புரோக்கர் தொழில் செய்யும்
தொழிற்சங்க போர்வையிலே தொழிலை செய்யும் நபர்களுடன் கூட்டணியே, நபர்களுடன் கூட்டணியே.
நபர்களுடன் கூட்டணியே, நபர்களுடன் கூட்டணியே, பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
டாஸ்மாக் நிர்வாகமே, பதில் சொல்லு, பதில் சொல்லு.
டாஸ்மாக் நிர்வாகமே, பதில் சொல்லு, பதில் சொல்லு.
மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? நூத்தி ஐம்பத்தி மூணு தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் என்னாச்சு?
பத்து ஆண்டுகள் அரசு துறையில் பணிபுரிந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
பத்தாண்டு அரசுகளில் பணிபுரிந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
சமூக நீதி என்னாச்சு?
சமூக நீதி என்னாச்சு?
கொத்து கொத்தாய் மடிந்து வரும் டாஸ்மாக் பணியாளர்களின் நிலைமைகளை எண்ணுங்கள்.
கொத்து கொத்தாய் மடிந்து வரும் டாஸ்மாக் பணியாளர்களின் நிலைமைகளை எண்ணுங்கள்.
நிறைவேற்றுங்கள், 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 நிறைவேற்றுங்கள்.
நிறைவேற்றுங்கள், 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 நிறைவேற்றுங்கள்.
டாஸ்மாக் ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்.
டாஸ்மாக் ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்.
டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு, டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு, டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு.
வாழ்க! வாழ்க! வாழ்க!
ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றுபட்ட போராட்டம்.
ஓங்குக! ஓங்குக! டாஸ்மாக் பணியாளர் ஒற்றுமை, டாஸ்மாக் பணியாளர் ஒற்றுமை, பணியாளர் பொதுமக்கள் ஒற்றுமை.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
ஒன்று போடுவோம், ஒன்று போடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
நமக்கு, நமக்கு, நமது.